பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day eighteen exercise. So இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வாக்கரை வச்சு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் யங் ஸ்ட்ரோக், அதான் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே பேலன்ஸ் இருக்கும். அவங்க வாக்கர் வச்சு நடந்தா கொஞ்சம் அசிங்கமா இருக்காப்புல ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு ஸ்டிக்கை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இந்த ஸ்டிக்கு பேர் வந்து குவாட்ரிபோர்ட் ஸ்டிக்கு. இந்த ஸ்டிக் எடுத்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டிக் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு ரைட் சைடு வீக்னஸ் இருந்துச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடு தான் வச்சுக்கணும். ஏன் லெஃப்ட் சைடு வைக்கணும் அப்படின்னா, இப்போ ஸ்டிக்கு ஃபர்ஸ்ட் வைக்கிறோம், வச்சுட்டு வீக்னஸ் உண்டான சைடை எடுத்து இப்படி வச்சுட்டு இப்படி அழுத்தும் போது இந்த லோடு வந்து எந்த பக்கம் வீக்னஸ் இருக்கோ அந்த பக்கம் போகணும். அப்பதான் கரெக்டாக வரும். இப்போ பாருங்க, நான் ஒரு ஸ்ட்ரைட் லைனுக்கு கரெக்டாக வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஸ்டிக்கு, இந்த ஸ்டிக்கு வந்து நல்லா இருக்க சைடு வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அந்த பக்கம் எடுத்து இந்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு நல்லா லோடை இப்படி போட்டுட்டு இப்படி வைக்கணும். இந்த மூணு ஸ்டெப்பில் வைக்கணும். ரெண்டாவது ஒரே ஸ்ட்ரைட் லைன்ல வர மாதிரி பார்க்கணும். இதுல என்ன கவனிக்கணும்னா, இந்த எல்போ வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டிகிரி இருக்கணும். ரெண்டு ஷோல்டர் ஈக்குவலாக இருக்கணும். Thank you.